Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி நம்ம கார்டன் பார்க்கலாம். நம்ம கார்டனில் இன்றைக்கி என்ன பார்க்கலான்னு பார்க்கலாம். நம்ம செடி எல்லாத்தையுமே பார்க்கலாம். இன்றைக்கி இந்த பக்கம் பார்த்திங்கன்னா எல்லா செடியும் நல்லா இன்றைக்கி வாடாமல்லி வந்து எல்லாமே விதைக்கு வந்துடுச்சு. செடியை அப்படியே வாடிடுச்சு. பார்த்திங்கன்னா இந்த பூவை அப்படியே எடுத்து நீங்கள் உதிர்த்தி கூட போட வேணாங்க, அப்படியே தூக்கி போட்டாலே முளைச்சிடும். நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன். அங்கே பாட்டில் சின்ன பாட்டில் அப்படியே எடுத்து போட்டது முளைச்சி வந்திருக்கு. காமிச்சேன் இல்லையா உங்களுக்கு, அதே போல் முளைச்சி வந்துடும். பச்சை மிளகா கூட பறிக்கிற லெவலுக்கு வந்துடுச்சு. இந்த பாருங்கள், ஒரு மிளகா பழுத்துடுச்சு, பழுத்து போயிருக்குது. கற்பூரவள்ளியும் நல்லா வந்துட்டுருக்குது. அப்புறம் பார்த்திங்கன்னா கொய்யாவும் பார்த்திங்கன்னா அது பாட்டுக்கு வளர்ந்து போயிட்டுருக்குறாங்க. பார்த்திங்கன்னா அந்த கொய்யாவில் இலை பார்த்திங்கன்னா ஒன்று ஒன்று எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள். பெருசு பெருசாக போய் இலைங்கெல்லாம் வருது. ஆனால் காய் மட்டும் இன்னும் வரல. ஆனால் அதுக்கு கொஞ்சம் நம்மளுக்கு இன்னும் செடி பெருசாகணும் காய் வர்றதுக்கு. பார்த்திங்கன்னா தக்காளி மறுபடியும் போட்டிருக்குது. ஒரு தக்காளி வந்து பழுத்துடுச்சிங்க. பார்த்திங்கன்னா நாங்கள் இதெல்லாம் கொஞ்சம் கட்டி விட்டுக்கிட்டு இருந்தப்போ அது கீழே விழுந்துட்டுருக்குது. இன்னொரு செடி வந்து அப்படியே சாஞ்சி இருந்தது. அதை எடுத்து வச்சு கட்டி விடலான்னுட்டு மேலே இது பண்ணப்போ அது கீழே விழுந்துருந்தது. பார்த்தா லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகிருந்தது. சரின்னு எடுத்துகிட்டு வந்துட்டோம். பார்த்திங்கன்னா பீன்ஸு மறுபடியும் கீழே இருந்து மேலே ஏறி போயிட்டுருக்குது. நிறையா பூ வந்திருக்குது. பீன்ஸும் காயும் மறுபடியும் வந்திருக்குது. நான் போன வீடியோவில் சொல்லியிருப்பேன், பீன்ஸு வந்து விதை நம்ம வெளியே வாங்காமல் வீட்டிலையே எடுத்து போடலான்னு. நான் அதுலேயே சொல்லியிருப்பேன் இந்த விதை கூட எப்படி போட்டேன்ட்டு. கொஞ்சம் முத்தலாக இருந்த விதையை எடுத்து போட்டது தான் இந்த செடி. நிறையா கூட இல்லை, இதில் ரெண்டு செடி தான். அதுலேயும் ஒரு செடி பாதி தொலை தூரம் தான் வந்திருக்குது. மீதி ஒரு செடி தான் நல்லா மேலே வரையும் போய் காய் ஃபுல்லாகவே வந்திருக்குது. பார்த்திங்கன்னா இதுவும் வாடாமல்லி எல்லாமே நம்மளுக்கு விதைக்க விழுந்துடுச்சு. பார்த்திங்கன்னா இது சங்குப்பூ வந்து இன்னும் பூக்கலை, மறுபடியும் மொட்டு வச்சு பூ வரல இன்னும். அப்புறம் நாங்கள் கார்டன் வேலை பார்க்கும்போது இந்த நித்தியமல்லி செடி எடுத்து மேலே இது உள்ள வச்சிட்டோம். கீழே மற்ற செடிங்கள்லாம் இருக்குது. பார்த்திங்கன்னா ஒரே பூச்சி. பார்த்திங்கன்னா இதில் மஞ்சள் செடி பாருங்கள், இலையை எப்படி சாப்பிட்டுட்ருக்குதுன்னு. சரி, இதில் என்ன இருக்குதுன்னு பா பார்த்தப்போ பார்த்திங்கன்னா அது உள்ளே சுருட்டி வச்சுக்கிட்டு உள்ளே பூச்சி உட்காந்துருக்குது. ரெண்டு மூணு இலைய ஃபுல்லாக சாப்பிட்டுடுச்சிங்க ஒரே நாளில். பாருங்கள், அதோ இருக்கிறாங்க. இந்த பூச்சி தான் ஃபுல்லாக சாப்பிட்டுட்ருக்குறாங்க. இலைய பார்த்திங்கனாலே தெரியும். பாருங்கள், நல்லா இலைய மொத்தத்தையும் சாப்பிட்டுடுச்சு.
அப்புறம் பார்த்திங்கன்னா எல்லோ கலரு க சாமந்தியிலையும் ஃபுல்லாக இலையெல்லாம் சாப்பிட்டுன்னு இருந்தது. ஒயிட் கலரு எல்லோ கலரில். நான் வந்து வெட்டுக்கிளியாக்கும்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் பூச்சி தாங்க சாப்பிட்டுட்டு இருந்துருக்குது. அந்த பூச்சி கீழே நம்ம படர்ந்து கிடக்கறனால கீழே அடியில் போய் இருந்துக்கிட்டு பகலை நைட்டில் வந்து சாப்பிடும் போல் இருக்குது. மேலே நான் பகலில் பார்க்குறப்ப தண்ணி ஊற்றும் போது பார்க்குறப்பெல்லாம் இருக்கவே இருக்கலை, பூச்சே இல்லாமல் இருந்தது. அப்புறம் பார்த்தா நாங்கள் அதை கீழே கிடக்கிறத எடுத்து நாலு குச்சி நட்டு மேலே தூக்கி விடலான்னுட்டு எடுத்து இது போல் காயுதுன்னு எடுத்து நாங்கள் விட்டோம். அப்போ பார்த்திங்கன்னா கீழே எல்லாமே பூச்சிங்க. எப்படியும் ஒரு அஞ்சாறு பூச்சி இருந்தது. அந்த பூச்சிங்க எல்லாத்தையும் சாகடித்து எடுத்து போட்டாச்சு. அப்புறம் பார்த்திங்கன்னா புடலை செடியெல்லாம் கொடி கட்டி விட்டாச்சு, நூல் கட்டி கொடி கட்டியாச்சு. அது பாட்டுக்கு போயிட்டுருக்குறாங்க. அதான் மொட்டும் வைக்கிற மாதிரி இருக்குது சின்ன சின்னதாக. சரி, கொஞ்சம் பெருசாக வந்ததுக்கப்புறம் காமிக்கிறேன். சரிங்க, இன்றைக்கி இந்த வீடியோ இதோட முடிச்சிக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், comment பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தால் subscribe பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங். Tata, bye bye.